வேட்டையன் படத்துக்கு தடையா? இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இதுதான். ஏன்னா வந்து ஆஹ் வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆச்சு. படமும் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் உயர் நீதிமன்றம் மதுரை கிளையில வந்து ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த பொதுநல வழக்குல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வேட்டையன் படத்துல என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ற டயலாக்ஸ் நிறைய இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் மத்தியிலேயே வந்து என்கவுண்டர் பண்ணுறது தப்பு கிடையாது அப்படின்னு மக்களை ஏத்துக்க வைக்கிற வகையிலேயே இந்த டைலாக்ஸ் இருக்கிறனால அந்த டைலாக்ஸை ஒண்ணு நீங்க மியூட் பண்ணணும், இல்லைன்னா வந்து அந்த சென்டென்ஸே நீக்கிடணும் படத்துல அப்படின்னு வந்து ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச உயர் நீதிமன்ற நீதிபதிகள், அதாவது மதுரை கிளையை சார்ந்தவர்கள், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, இப்போ இந்த பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ட்ரெய்லர்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சானா ட்ரெய்லர்ல இருந்து கிடையாது. செப்டம்பர் இருபதாம் தேதி உங்களுக்கே நல்லா தெரியும், வேட்டையனோட ப்ரிவ்யூ ரிலீஸ் ஆச்சு. ஒரு சின்ன டீசர் மாதிரி ரிலீஸ் ஆச்சு. அந்த டீசரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு பிரம்மாண்ட ஐப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஏன்னா ரஜினி சாரோட அந்த look, way of walking, plus அவரோட டைலாக் டெலிவரிஸ், பிளஸ் அந்த டைலாக் உங்களுக்கே நல்லா தெரியும். லாஸ்ட்ல வந்து அவர் ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, என்கவுண்டர்ன்றது வந்து அந்த குற்றவாளிக்கு நம்ம கொடுக்கிற தண்டனை மட்டும் கிடையாது, அது வந்து இனிமே நடக்க போற குற்றங்களை தடுக்கிறதுக்காக நம்ம எடுக்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. சோ அதுல வந்து அது ஆக்சுவலாவே என்கவுண்டரிசம் குளோரிஃபை பண்ற ஒரு டைலாக். பட் நம்ம நிறைய வாட்டி அதை பத்தி பேசியிருந்தோம், நிறைய ரிவ்யூஸும் போட்டிருந்தோம். இந்த படம் வந்து என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ற விதத்துல இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நானே இப்பவே சொல்றேன், கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு டிஜே ஞானவேலை பத்தி நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு உண்மை கதையை தழுவிதான் எப்பவுமே எடுப்பாரு. அவர் எடுத்த ஜெய்பீம் படத்தை நீங்க நல்லாவே பார்த்திருப்பீங்க. விசாரணை கைதிகள் எப்படி துன்புறுத்தப்படுறாங்க அதை எதிர்த்து வந்த ஒரு படம் தான் அது. அதுல வந்து யாரு குளோரிஃபை பண்ணிருப்பாங்கன்னா அட்வொகேட்டை குளோரிஃபை பண்ணிருப்பாங்க, சூர்யாவை குளோரிஃபை பண்ணிருப்பாங்க. அவங்க வந்து இந்த விசாரணை கைதிகள் துன்புறுத்தப்படுறதை வந்து எதிர்த்து வாதாடி இருப்பாங்க. சோ அவங்கள குளோரிஃபை பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு படத்தை எடுப்பவர் தான் ஞானவேல். சோ இதுல கண்டிப்பா என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ணிருக்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி அது தப்புன்றத ஒரு வகையில வந்து நம்ம டிஜே ஞானவேல் சொல்லியிருப்பாருன்றதையும் நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம். சரி, இப்ப அந்த ப்ரிவியூல வந்து அந்த டைலாக் தான் வந்து இங்க வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் உங்களுக்கே நல்லா தெரியும், இப்போ சமீப காலமா இந்த படமும் படமும் வரப்போகுது, படமும் வேட்டையன், இந்த படத்துல என்கவுண்டரிசம் தான் வருது. சமீப காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு என்கவுண்டர் வந்து நடந்து போச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் அப்படின்ற ஒரு நபரை வந்து தமிழக அரசு என்கவுண்டர் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து காக்கா தோப்பு பாலாஜி அப்படின்றவரை என்கவுண்டர் பண்ணாங்க, ஒரு ரவுடி. அதுக்கப்புறமா இன்னொரு ரவுடி சீசிங் ராஜா அப்படின்றவரையும் வந்து என்கவுண்டரிசம் பண்ணாங்க. அந்த என்கவுண்டரிசம் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். இவங்க வந்து எஸ்கேப் பண்ண பார்த்திருப்பாங்க, இல்ல ஆயுதத்தை எடுத்து தாக்க முற்படுத்திருப்பாங்க, அதனாலதான் இவங்களை என்கவுண்டரிசம் பண்ணிருப்பாங்க. பட் இதெல்லாம் நியாயப்படுத்துற மாதிரி இந்த டயலாக்ஸ் அமைந்து விடுமோ அப்படின்றனாலதான் இந்த டயலாக் வந்து நீங்க மியூட் பண்ணணும், சென்சர் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஒரு பொதுநல வழக்கை வந்து மதுரை உயர் நீதிமன்றம் கிளையில வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த பொதுநல வழக்கு பாத்தீங்கன்னா பழனி என்ற ஒரு நபர், மதுரையை சார்ந்தவர். அவரு அவர் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா போட்டிருக்காரு பொதுநல வழக்கா. ஆஹ் அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில வரும்போது அங்க வந்து ஜட்ஜா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அவங்களுக்கு கீழே இந்த கேஸ் வரும்போது அவங்க ஆராய்ஞ்சு பார்த்துருக்காங்க. ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நீங்க வந்து இந்த லிட்டிகேஷனை போட்டிருக்கீங்க ஓகே, பட் இதற்கு வந்து நீங்க படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஏன்னா இவர் என்ன போட்டிருக்காருன்னா, இதை வந்து நான் அதிகாரிகள் கிட்ட சொன்னோம், ப்ரிவ்யூ வந்ததுக்கு அப்புறமாவே நாங்க அதிகாரிகள் கிட்ட இந்த டைலாக்ஸ்லாம் நீங்க ஒண்ணு மியூட் பண்ணணும், இது பண்ணணும், சென்சர் பண்ணணும்னு நாங்க சொன்னோம். பட் அவங்க அந்த ஆக்ஷனை எடுக்கல. அதனால அந்த ஆக்ஷனை எடுக்கிற வரைக்கும் நீங்க வந்து இந்த படம் வெளியாகிறதுக்கே தடை செய்யணும், இடைக்கால தடை நீங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழனின்ற ஒரு நபர் போட்டிருக்காரு. அப்படிதான் அவங்களோட அவருக்கு ஆதரவா வந்த வக்கீல்களும் அப்படிதான் வாதாடி இருக்காங்க, நீங்க தடை செய்யணும் அந்த டைலாக்ஸை சென்சர் பண்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல படத்தெல்லாம் எங்களால தடை செய்ய முடியாது, இடைக்கால தடையெல்லாம் எங்களால கொடுக்க முடியாது, நான் வேணும்னா உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறேன், அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் லைக்கா டீம் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறேன், பிளஸ் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்புறோம், பிளஸ் இதை வந்து தணிக்கை செய்யற மத்திய திரைப்பட குழு இருக்குல்ல, அந்த சான்றிதழ் கொடுக்குற குழு இருக்குல்ல, அவங்களுக்கும் என்ன நாங்க வந்து நோட்டீஸ் அனுப்புறோம். அவங்க they has the rights to take the decision. அவங்க நினைச்சா வேணும்னா அவங்க சென்சர் பண்ணிக்கலாம், மியூட் பண்ணிக்கலாம். ஏங்க உங்களுக்கே நல்லா தெரியும், படம் வந்து சர்டிபிகேஷனும் வாங்கியிருக்கு. முந்தா நேற்று தான் சர்டிபிகேஷன் கொடுத்தாங்க படத்துக்கு, யூபைஏ சர்டிபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. யூபைஏ சர்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க முழு படத்தை பார்த்துருப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா எதனா போதா, இல்ல ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு அகேன்ஸ்டா போதா, இல்ல வந்து இந்த டயலாக்ஸோ இந்த சீன்ஸோ இருக்கிறனால இது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸை கிரியேட் பண்ணுமா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க ஒரு சர்டிபிகேஷன் கொடுப்பாங்க. அவங்க ஏ சர்டிபிகேஷன் கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, வயலன்ஸ் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க கொடுத்துருக்கிறது என்ன சர்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா யூபைஏ சர்டிபிகேஷன். ஸோ ஒன்றும் பெரிய லெவல்ல வந்து இது இஷ்யூஸ் கிரியேட் பண்ற ஒரு படமா இந்த படம் கிடையாது அப்படின்றது தான் அவங்களே யூபைஏவா கொடுத்துருக்காங்க. மேபி அவங்க நிறைய ஆராய்ஞ்சிருப்பாங்க அதுல. ஸோ சர்டிபிகேஷன் ஆன ஒரு படத்துக்கு ஓகே, நாங்கள் நோட்டீஸும் அனுப்புறோம், இந்த டைலாக்ஸ்லாம் பார்க்க சொல்றோம், என்கவுண்டரிசமே குளோரிஃபை பண்ற டைலாக்ஸ் நீங்க சொல்றீங்க, அதை நாங்க அவங்க நோட்டீஸ் அனுப்புறோம். அவங்க மேபி அது எஸ் இது ஒரு தரப்புக்கு இப்படி போவோம் இல்லை அப்படி போவோம்னு நினைச்சா அவங்க சீன்ஸை மியூட் போடுறதோ இல்லை வந்து அந்த சீன்ஸை ரிமூவ் பண்ணலாமான்னு யோசிக்கிறதோ அவங்களோட பொறுப்பு, அவங்க பார்த்துக்கலாம். பட் நீங்க போட்ட வழக்கை நான் தள்ளுபடி செய்யறேன்.
ஏன்னா இடைக்கால தடைன்றது என்னால பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இவ்வளவு கோடிகள் போட்டு இவ்வளவு பேர் உழைப்பு இருக்கிற அந்த படத்தை என்னால தடை செய்ய முடியாது அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புறதா அவங்க சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ உண்மையாலேயே இது இவ்வளவு பெரிய விஷயமா ஆஹ் பேசப்பட வேண்டிய ஒன்றா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த படத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், நிறைய வாட்டி சொல்லியிருந்தோம். T J Gnanavel sir yes என்கவுண்டரிசம் glorify பண்ண மாட்டாங்க, அதுல இன்னுமே நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி இருக்கு. என்கவுண்டரிசம் குளோரிஃபையும் பண்ணவும் கூடாது. ஏன்னா நம்ம வாழுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜுடிஷியரி சிஸ்டம்ல வாழுறோம்னா நம்ம அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம இருக்கணும். சட்டம் என்ன சொல்லுது? யார் குற்றவாளியா இருந்தாலும் அவனை எடுத்துட்டு வந்து நீ நீதிமன்றத்துல ஒப்பட, அவனுக்கு எதிராக வழக்கு போடு, அவனை வந்து குற்றவாளின்னு நிரூபிக்கணும். நிரூபிச்ச பிறகு நீதிமன்றம் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும். அது நீதிமன்றம் வந்து நீ இல்லடா, நீ அக்யூஸ்ட் இல்லடான்னு விட்டுருதோ, இல்லைன்னா வந்து ஆமா நீ குற்றம் செஞ்சிருக்க உனக்கு ஏழு வருஷம் தண்டனை, இல்ல பன்னெண்டு வருஷம் தண்டனை, இல்ல உன்னை தூக்குல போட்டே ஆகணும், நீ அவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சிருக்க அதனால உன்னை குற்ற தூக்குல போடுவேண்டா அப்படின்ட்டு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கறது, இதெல்லாம் வேற விஷயங்கள். சோ ஒருத்தரை பனிஷ் பண்ணோம்னா அதோட முழு உரிமை யார்கிட்ட இருக்கு? நீதிமன்றமும் நீதிபதிகள் கிட்ட இருக்கு. அந்த வந்து கையில எடுக்கிற உரிமை காவல்துறை அதிகாரிகளுக்கே கூட கிடையாது. நம்மளை கூட்டு போலாம், நம்மளை விசாரிக்கலாம், நம்மளை நீதிமன்றத்துக்கு முன்னாடி சார்ஜ் ஷீட்டை போட்டு ஒப்படைக்கணும். இதுதான் வந்து காவல்துறை அதிகாரிகளோட பொறுப்பே தவிர்த்து நம்மளை வந்து சுடுறதோ, நம்மளை கொலை பண்ணுறதோ, நம்மளை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறதோ அவங்களோட வேலைகள் கிடையாது. பட் இதுல அந்த ஒரு டைலாக் வந்திருக்கு. அந்த டைலாகால தான் இந்த படத்துல வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. இதை வந்து அந்த டீம் சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பிரச்சனையில போய் இது முடிய போறது கிடையாது. பட் இப்போதைக்கு ஒரு ஐப்பான சென்சிட்டிவ் விஷயமா இதை தூக்கின்னு போயாச்சு. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வெயிட்டிங். திடீர்னு தடைன்னு ஒன்று போட்டா நம்ம ரஜினி ஃபேன்ஸ்லாம் என்ன ஆகும்? ஏன்னா நேற்று தான் ட்ரெய்லரை வேற பார்த்துருக்கோம். ட்ரெய்லரே எப்படி பங்கமா இருந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த ட்ரெய்லர்லயே வந்து சில டீகோடிங்லாம் நம்ம பண்ணியிருந்தோம். இது என்கவுண்டரிசம் குளோரிஃபை பண்ணிருக்க மாட்டாங்க, பட் தப்பா யாரையும் என்கவுண்டர் போட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ரஜினி சாரே வந்து பேக்ல வந்து அதை எப்படி சார்ட் அவுட் பண்றாருன்றது தான் ஒரு இஷ்யூவா இருக்கும். கோர்ட் ட்ராமாலாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கு, இதுல நிறைய இருக்கு. டிஜே ஞானவேல் சார் அப்படி குளோரிஃபை பண்ணியிருக்க மாட்டார், இதை நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம். ஸோ அப்படி எடுத்துட்டு போற ஒரு படம் தான் இது. அது எங்க ரிலீஸ் ஆகாம போயிடுமோ, ஏன்னா ரஜினி சார் வேற ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, அந்த நேரத்துல தான் ட்ரெய்லரும் வந்துச்சு. ஆஹ் நாளைக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆயிடுவாரு. அவருக்கு வந்து இது வந்து ஒரு மென்டல் ப்ரெஷரும் ஏற்படுத்திடக்கூடாது. ஏன்னா அவரோட உழைப்பு இருக்கு, எழுபத்தி நாலு வயசு மனுஷனோட உழைப்பு இருக்கு. அவர் உழைப்பு மட்டும் இல்ல, பல நூறு பேரோட உழைப்பு இந்த படத்துல இருக்கு. ஒரு தடைன்னும் போது அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். ஆஹ் உங்களுக்கே நல்லா தெரியும், இது மாதிரி வழக்கு போட்டோ இல்லைன்னா வந்து ஒரு பொது நலனா எழுந்த கருத்துல லியோ படத்துல இருந்த சில லிரிக்ஸே நீக்கினாங்க.
லிரிக்ஸை நீக்கிட்டு தான் இல்லை நீங்க வந்து அதுக்கு மியூசிக் போட்டுருங்க, அந்த லைன்ஸ் வந்து எஸ் அஃப்கோர்ஸ் வேற மாதிரி போகும், ஸோ நீக்கிடுங்கன்னு சொல்லி லியோ படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோட லிரிக்ஸே நீக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டெப் வந்து ஃப்ரீ ஆக்கிக்கலாம். யாரும் வந்து படம் வருமோ வராதோ அப்படின்ற டவுட்லயோ சந்தேகத்திலயோ இருக்க தேவையில்ல. படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா அக்டோபர் பத்தாம் தேதி சொன்னபடி தலைவரோட படம் வரும். பட் இந்த டைலாக் இருக்கு பாருங்க, இந்த என்கவுண்டரிசமை குளோரிஃபை பண்ற டைலாக்ஸ், அதுக்கு வந்து இவங்க நோட்டீஸ் சர்வ் பண்ணிடுவாங்க. இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலேருந்து நோட்டீஸ் வந்து தமிழக அரசுக்கும் லைகா ப்ரொடக்ஷனுக்கும் அப்புறமா அந்த சென்ட்ரல் சர்டிஃபிகேஷன் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் போயிடும். ஆராய் இது பண்றவங்க அவங்களுக்கு போயிடும். அவங்க மேபி எஸ் ஓகே இதை கன்சிடர் பண்ணி நம்ம நீக்கலாம் இல்லை மியூட் போடலாம் அப்படின்னு நினைச்சா அந்த டைலாக்ஸ்க்கு மியூட் விழும். அப்படி அவங்க வந்து இல்ல இங்க வந்து குளோரிஃபை பண்ற மாதிரி காட்டிட்டு படத்துக்குள்ள வந்து அவங்க என்கவுண்டர்ஸை வந்து குளோரிஃபை பண்ணாத மாதிரி தான் காட்டுறாங்க, என்கவுண்டருக்கு ஒன்னும் அவங்க சப்போர்ட் பண்ணி படத்தை எடுக்கல அப்படின்னு அவங்க கருதுனா அந்த டைலாக்ஸ் எல்லாம் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாதுங்க, அப்படியே விட்டுடலான்ட்டு கூட அவங்க விட்டுருவாங்க. ஸோ தலைவர் ஃபேன்ஸ் எதுவுமே பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய வேட்டையன் படம் பத்தாம் தேதி வருது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மே. இப்போ நம்ம தலைவர் உடல் நலத்தோட நல்லபடியா மீண்டு வரணும். ஏன்னா நெக்ஸ்ட் நம்ம கூலி படம் வேற ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லோகேஷ் கனகராஜ் சார் கொஞ்சம் தயவு செஞ்சு எங்க தலைவரை போட்டு வாட்டி எடுக்காதீங்க, அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நீங்க படமா எடுத்து எங்களுக்கு கொடுத்தாலே போதும். அவர்கிட்ட இருந்து நாங்க ஒன்றும் மிகப்பெரிய சாகசம், இந்த மலையிலேருந்து அங்க ஜம்ப் பண்ணோம், அங்கேருந்து இப்படி ஜம்ப் பண்ணோம்லாம் நாங்க எதிர்பார்க்கவே மாட்டோம். எங்க தலைவர் வந்து எங்களுக்கு நடந்து வந்து சும்மா ஒரு டைலாக் டெலிவரி பண்ணாலே போதும், அதே நாங்க ரசிச்சு பாக்குற கேரக்டர் தான். ஸோ அவரை கொஞ்சம் துன்புறுத்தாம அந்த படத்தையும் நீங்க எடுத்து முடிக்கணும் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம். We will wait for October tenth. தலைவர் தீபாவளிங்க.